Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வயல் நண்டு இதை எப்படி வந்து க்ளீன் பண்ணணும், அதை எப்படி சமைக்கணுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நண்டை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, நண்டு வந்து உசுரோடு தான் இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி பிடிச்சி அந்த கொடுக்கை பக்கத்து வந்து பிடிச்சி மேலே இருக்க அந்த ரெண்டு கொடுக்கையுமே அதை வச்சு தான் நம்மளை வந்து கேட்ச் பண்ணோம். அதை வந்து கரெக்டாக இப்படி பிடிச்சி அந்த ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கை தான் வந்து கட் பண்ணி எடுக்கணும். ரெண்டு பக்கத்து இருக்க கொடுக்கையுமே கட் பண்ணி எடுத்துட்டு பின்னாடி இருக்க 3 கால் இருக்கும். கடல் நண்டில் வந்து எல்லாமே இந்த கால் இதெல்லாமே நமக்கு அதில் வந்து சதை இருக்கும். ஆனால் வயக்காட்டு நண்டில் வந்து அந்தளவுக்கு சதை இருக்காது. இந்த மாதிரி ஓடை வந்து கழட்டி கீழே போட்டு ஓடுக்குள்ளே தான் நமக்கு வந்து அந்த கறி வந்து இருக்கும், அந்த சதை வந்து இருக்கும். அதே போல் அந்த கொடுக்கலையும் சதை இருக்கும். அதனால் கொடுக்கையுமே நம்ம வச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்க அந்த குட்டி குட்டி காலை மட்டும் நம்ம வந்து தூர போட்டுடலாம். இதில் வந்து இந்த பேக் சைடு இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இதுதான் வந்து வயக்காட்டு நண்டு வந்து க்ளீன் பண்ணுறது. ஆனால் இதை வந்து எனக்கும் செய்ய தெரியாது, எங்கள் மாமியார் தான் செய்வாங்க. எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்றத நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த சமையலுமே அவங்க தான் செய்வாங்க. இது வந்து வயக்காட்டு நண்டு வந்து நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம கடல் நண்டு சாப்பிட்றத விட இது வந்து இன்னும் அதிகமான நமக்கு சத்து வந்து கிடைக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வயல்வெளிகளில் தான் இருக்கும். வயலில் வந்துட்டு வலை போட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தான் பிடிச்சி தந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய நண்டு வந்து கிடச்சிச்சு. ஒன்று ஒன்று பெரிய சைஸாக இருக்கும், ஒன்று ஒன்று குட்டி சைஸாகவும் இருக்கும். என்னென்னா கடல் நண்டில் வந்து நமக்கு சதை வந்து நிறையா இருக்கும், அதில் ஈஸியாக வந்து சாப்பிடவும் முடியும். இதை வந்து என்ன பண்ணலான்னா, அந்த நெஞ்சு வந்து நெஞ்செலும்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே கடிச்சு கடிச்சு முழுங்கிடுவோம். அது வந்து துப்புறவங்க துப்புவாங்க, இல்லைன்னா முழுங்கிறது முழுங்கிடலாம். கொடுக்க மட்டும் தான் கீழே போடுவோம், அதில் மட்டும்தான் வேஸ்டேஜ் இருக்கும். மற்றபடி இந்த வயக்காட்டு நண்டை வந்து இந்த நெஞ்சு பகுதியெல்லாம் நல்லா சாப்பிட்டோம்னா சளி வந்து நல்லா குறையும். நம்ம இதை வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போதே நமக்கு மூக்கில் வந்து தண்ணியாக ஊற்றும், அதுலேருந்தே நமக்கு சளி வந்து ரிலீஃப் ஆகும்னு தான் அர்த்தம். இதில் வந்துட்டு என் பையன், இது பெரிய பையன் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து அடுப்பில் தான், வெளியில் வந்து அடுப்பில் தான் வச்சு விறகு அடுப்பில் தான் சமைக்கலாம் அப்படின்னு விறகு அடுப்பில் வந்து சமைச்சிட்ருக்கோம். சட்டி வச்சுட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறாங்க. நல்லெண்ணெய் தான் வந்து அது வந்து ஹெல்த்துக்கானது பெஸ்ட்டு. அதனால் இந்த நண்டுக்கு வந்து வயல் நண்டுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயமும் பூண்டு வந்து போட்டிருக்காங்க. அதை வந்துட்டு வெங்காயமும் பூண்டும் நல்லா நச்சுக்கணும். நச்சுட்டு அதை வந்து இப்போ போட்டுட்ருக்கோம். வேறு எதுவுமே தாளிப்புக்கெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. அதை மட்டும் போட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடணும். தக்காளியை போட்டு அதையும் நல்லா வந்து கிண்டிக்கணும். பெரிய பையன் ஹாய் சொன்னனால சின்னவனும் ஹாய் சொல்கிறான்.
கேட்டுக்கிட்டே இந்த ஹாய் சொல்கிறான்னு கேட்கவே மாட்டேன்ட்டான். ரெண்டு போட்டிக்கு போட்டியாக தான் இருக்கிறாங்க ரெண்டு பையங்களும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துருக்கோம். இதை சேர்த்ததுக்கு அப்புறமாவே இது வரைக்கும் நான் எந்த மசாலாவுமே போடலை, இப்போ என்ன பண்ணணும், நண்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நண்டை வந்து அதில் போட்டுடலாம். ஒரு கழுவி வந்து கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நண்டை வந்து அப்படியே உள்ளே போட்டோம். உள்ளே போட்டுட்டு ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நண்டுலேருந்தே வந்து தண்ணி வந்து வெளியில் வரும். அந்த தண்ணியை வந்து நமக்கு குழம்புக்கு போதுமானதாக இருக்கும். குழம்பு வேணாலும் குழம்பா வச்சுக்கலாம், இல்லை கிரேவி மட்டும் வேணும் அப்படின்னாலும் கிரேவியாகவும் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு குழம்பு வீட்டு மிளகாத்தூள், குழம்பு தூள் இருக்கும் பார்த்தீங்களா, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அரைப்பாங்கள்ல, அந்த மாதிரி மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிட்டோம். மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அதுக்கப்புறம் புளி ஊற்றணும். இது மட்டும் புளி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்துட்டு உப்பு போடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இது வந்துட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பாடோடு சாப்பிட்லாம். சுட சுட வந்து இட்லியோடு சாப்பிட்டாலும் இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். புளியும் வந்து நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிட்டோம். புளி வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் ஊற்றிருக்கோம். தண்ணியாக வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு. நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய குடும்பம் அப்படின்றனால நாங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக குழம்பு இந்த குழம்பு தான் இருக்குது அப்படின்றனால குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் ஃபுல்லாக வந்து சும்மா நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ரொம்ப வந்து உடையிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு மிக்ஸு ஃபுல்லாக நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வந்து இதுவும் எப்பயும் போல் தான் எல்லா மசாலாவுமே உள்ளே சேர்ந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து கொதி வந்துட்டாவே போதும். நண்டு வந்து நல்லா வெந்து வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சின்ன பையன் உங்கள் எல்லாருக்கும் ஃப்ளைங் கிஸ் கொடுக்குறான். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறதுல எந்த தப்புமே இல்லை. Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா?